ஆனா இன்னைக்கு அந்த வெளிச்சத்துக்குள்ள மாடல் மாடலா நம்ம போடுறோன்னா அதுக்கு காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நம்ம வாழ்க்கையிலும் நம்முடைய வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்முடைய வார்த்தை மற்றவர்களை காயப்படுத்துகிறதா இருக்கிறதா? நம்ம வார்த்தை அநேகரை கீழே விழ தள்ளுகிறதா? இல்லது நம்ம வார்த்தை அநேகரை உற்சாகப்படுத்தி மேலே கொண்டு வருகிறதா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்ம மூலமா மற்றவங்க நல்லா தாங்க இருக்கணும். இவங்க மட்டும் எனக்கு தட்டி கொடுக்கலன்னா நான் இன்னைக்கு மேலேயே வந்திருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. வார்த்தையை நாம் காத்துக்கொள்வோம், நம்முடைய நாவை காத்துக்கொள்வோம், நம்முடைய வாயை காத்துக்கொள்வோம். அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றார், ஆண்டவரே என்னுடைய உதடுகளை காத்துக்கொள்ளும், தேவையில்லாத வார்த்தையை பேசி உம்மை வேதனைப்படுத்தி விடாதபடி என்னுடைய உதடை காத்துக்கொள்ளும், என்னுடைய வாயை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது ஜெபிக்கிறார். நம்முடைய ஜெபத்திலையும் கூட, ஆண்டவரே என் வார்த்தை உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும் ஆண்டவரே, என் வார்த்தை மற்றவர்களுக்கு பிரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட வார்த்தையை பேச எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் போதும் நிச்சயமாக நாமளும் ஆசீர்வாதமாக இருப்போம், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம மூலமாக மற்றவர்களும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே இப்பொழுது சங்கீதம் 141 திருப்பிக் கொள்வோம். முதலாவது பார்த்தோம், நம்ம எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு பலிகளை, ஸ்தோத்திர பலி, நன்றி பலி, துதி பலிகளை செலுத்தும் போது கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறார். ரெண்டாவது பார்த்தோம், நம்முடைய உதடுகளினால் வருகிற வார்த்தைகளை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை ஒருத்தரை மேலே தூக்கி நிறுத்தவும் முடியும், அந்த வார்த்தை ஒருத்தரை கீழே தள்ளவும் முடியும். அதனால் நம்ம ஞானமாய் பேச கற்றுக்கொள்வோம். மூன்றாவதாக நாலாம் வசனத்துல பாருங்க, அக்கிரமம் செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படிக்கு என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதையும், அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களின் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. அல்லேலூயா. மூணாவது சொல்றாரு, ஆண்டவரே துன்மார்க்கருடைய பதார்த்தங்களினால சாப்பாட்டுனால என் சரீரத்தை நான் தீட்டுப்படுத்தக்கூடாது, அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. துன்மார்க்கருடைய ஆகாரம் என்று சொன்னால் அதில் நிச்சயமே என்ன இருக்கும்?
மதுபானம் இருக்கும். அல்லேலூயா. அதனால தான் தாவீது சொல்றாரு, நான் அவர்களுடைய ஆகாரத்தை நான் என்ன செய்யல, புசிக்கிறது இல்லை. ஏன் சொன்னா நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. அல்லேலூயா. நாமெல்லாம் யாரா? தேவனுடைய ஆலயம். தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற இந்த சரீரத்தை நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது. கிடைச்சதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கவனமா இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய சரீரத்தை நாம தான் பார்த்துக்கிடணும். நம்ம சரீரத்தை ஒழுங்கா பார்த்துக்காம சாப்பிடாம சாப்பிடாம இருந்துட்டு வியாதியை கொண்டு வந்துட்டு நாம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் மேல பழியை போட்டுருவோம், இல்லை பிசாசு மேல பழியை போட்டுருவோம். எனக்கு இந்த வியாதி வந்துட்டு. ஆனா யார் மேல தப்பு? நம்ம மேலதான் தப்பு. அதனால நேரத்துக்கு நேரம் நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும்? சாப்பிடணும். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த ஆலயத்தை நாம் சரியாய் பராமரித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அருவருப்பான காரியங்களும் இந்த ஆலயத்துக்குள்ள வந்துவிடக்கூடாது, நம்முடைய சரீரத்துக்குள்ள வந்துவிடக்கூடாது. அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரத்தை கெடுத்து விடாதபடி நம்ம சரீரத்தை சரியாக நாம் என்ன செய்யணும்? பராமரித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். 1ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். தானியேல் 1. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. தானியேல் 1ஆம் அதிகாரத்துல பாருங்க, பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமில் போய் என்ன பண்றாருன்னா சிறைப்பிடிக்கிறார். அப்பொழுது